சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 24வது அதிகாரம் பகுதி எண் 1. கேள்வி எண் 1. ஆபிரகாம் வயது சென்று முதிர் வயதான பொழுது கர்த்தர் எவைகளில் அவனை ஆசீர்வதித்து வந்தார்? சகல காரியங்களிலும் அவனை ஆசீர்வதித்து வந்தார். 2. ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை நோக்கி எங்கு அவன் குமாரனுக்கு பெண் கொள்ள வேண்டாம் என்று சொன்னான்? கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று சொன்னார். கேள்வி எண் 3. ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை நோக்கி எதை குறித்து எச்சரிக்கையாயிரு என்று சொன்னான்? ஆபிரகாம் விட்டு வந்த தேசத்திற்கு மறுபடியும் அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொன்னார். ஆபிரகாம் தன் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொண்டு வரும்படிக்கு யாரை அவனுக்கு முன் அனுப்புவார் என்று சொன்னான்? தேவன் தம்முடைய தூதரை அனுப்புவார் என்று சொன்னான். சகோதரன் பெயர் என்ன? கேள்வி எண் 6. ரெபெக்காளின் சகோதரன் பெயர் லாபான். கேள்வி எண் 7. ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்தபின் ஆபிரகாமின் வேலைக்காரன் ரெபெக்காளுக்கு என்ன கொடுத்தான்? அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதணியையும் அவள் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னுள்ள 2 கடகங்களையும் எடுத்து கொடுத்தான். கேள்வி எண் 8. ஆபிரகாமின் வேலைக்காரன் கர்த்தரை பணிந்து கொண்டு என்ன சொன்னான்? என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கிருபையும் தம்முடைய உண்மையும் என் எஜமானை விட்டு நீக்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றான். கேள்வி எண் 10. ஆபிரகாமின் வேலைக்காரன் எதை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான்? அவன் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பியவர்கள்: 1. சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 2. சகோதரி சுபா ஐசக், சேலம். 3. சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 4. சகோதரி தேவி டேவிட், சேலம். 5. சகோதரி தன்சுபா, சென்னை. 6. சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம்.
7 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை. 8 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை. 9 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி. 10 சகோதரி எஸ்தர் பால் சென்னை. 11 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம். 12 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா. 13 சகோதரி நினா எலிசபெத் சென்னை. 14 சகோதரி சாந்தா பத்மா சேலம். 15 சகோதரி லவ்லின் கெட்சியால் சேலம். 16 சகோதரர் தேவன்பு காட்பாடி. 17 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா. 18 சகோதரி தேவகுமாரி காட்பாடி. 19 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. 20 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம். 21 சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை உங்களுடைய பெயர் விடுபட்டிருக்குமானால் தயவுசெய்து எனக்கு உடனே தெரியப்படுத்துங்கள். நான் அதை பார்த்து சரிப்படுத்த உதவியாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ஆர்வத்துடன் இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. தொடர்ந்து நீங்கள் இதில் பங்கு பெறவும் புதியவர்களும் கூட இதில் தயவுசெய்து பங்கு பெற வேண்டும் என்று தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் 24வது அதிகாரம் இரண்டாம் பகுதி. கேள்வி எண் 1, சாராள் ஆபிரகாமின் குமாரனை எப்பொழுது பெற்றாள்? கேள்வி எண் 2, ஆபிரகாம் கர்த்தர் யாரை அனுப்பி பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார் என்றான்? கேள்வி எண் 3, ரெபெக்காள் எதை முடிக்கும் முன்னே துறவில் இறங்கி போய் தண்ணீர் மொண்டாள்? கேள்வி எண் 4, ஆபிரகாமின் வேலைக்காரன் எதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரித்தான்? கேள்வி எண் 5, லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தரமாக வேலைக்காரனுக்கு என்ன சொன்னார்கள்? கேள்வி எண் 6, ஆபிரகாமின் வேலைக்காரன் காலையில் எழுந்திருந்து என்ன சொன்னான்? கேள்வி எண் 7, ரெபெக்காளை வாழ்த்தி என்ன சொன்னார்கள்? 8, ஈசாக்கு சாயங்கால வேளையிலே என்ன செய்ய வெளியிலே போயிருந்தான்? கேள்வி எண் 9, ரெபெக்காள் எப்பொழுது ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள்? கேள்வி எண் 10, ஈசாக்கு எப்பொழுது தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 31/3/2025 இரவு 10 மணிக்குள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.